அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூனியம், சூனியத்தை நம்புபவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். அல்ஹம்துலில்லாஹ், தெரிஞ்சுக்கோங்க. சூனியத்தை யார் நம்புறீங்களோ அவங்க சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது. அதான் இன்ஷா அல்லாஹ் விளக்கம் கேளுங்க. சூனியத்தை உண்மை என்று நம்புபவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை சூனிய நம்பிக்கை பித்தலாட்டம் என்பதற்கான ஆதாரங்களில் ஒன்றாக நாம் எடுத்துக்காட்ட வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த செய்தி முஸ்னத் அகமத் எனும் ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முஸ்னத் அகமது நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முஸ்னத் அகமது நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ள மேற்கண்ட செய்தி முஸ்னத் அகமது நூலில் இல்லை என்றும் அது பலவீனமாக செய்தி என்றும் இருவேறு விமர்சனங்களை சூனிய கூட்டத்தினர் முன்வைத்து வருகிறார்கள். மனிதர்கள் என்னதான் சொன்னாலும் அதை நம்புறதுக்கு சில மனிதர்களுக்கு இஷ்டம் இல்லை. இந்த செய்தி முஸ்னத் அகமது நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது மறுக்க முடியாத ஒன்றாகும். இது ஆதாரபூர்வமான செய்திதான் என்பதிலும் சந்தேகமில்லை. இதை விரிவாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விதியை மறுப்பவன் நிரந்தரமாக மது அருந்துபவன். நிரந்தரமாக விதியை மறக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் விதிப்படி இதுன்னு சொல்கிறாங்க சில மக்கள். அதுதான் உண்மை. விதிப்படினா நம்ம எல்லாம் நமக்கு பிறந்தப்பயே நமக்கு அந்த நம்ம எப்போ சாகணும், எப்படி வாழணும், என்ன என்ன எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையுமே நம்ம பிறந்து கருவறையில் இருக்கும் பொழுதே நமக்கு விதியெல்லாம் நிர்ணயம் பண்ணிட்டான். அந்த விதிப்படி தான் நம்ம வாழ்க்கை அமையுது. அல்ஹம்துலில்லாஹ். அதை மறுக்கிறவங்க, விதியை மறுப்பவன் நிரந்தரமாக மது அருந்துபவன். எப்படி சொன்னாலும் எவ்வளோ நம்ம இது பண்ணாலும் அந்த நிரந்தரமாக மது வந்து குடிக்கிறது, மதுவை நிறுத்துறது கிடையாது. விடுறோம் விடுறோம் விடுறோன்னு சொல்லி அதை குடிச்சிக்கிட்டே இருக்கிறது. அதோடய மௌத்தா போயிட்டா அப்புறம் அல்லாட்ட பயங்கரமாக தண்டனை அனுபவிக்கணும். சூனியத்தை உண்மை என்று நம்புபவன், சூனியம் இருக்குல்ல, அதை உண்மை என்று நம்புபவன், பெற்றோருக்கு மாறு செய்பவன் ஆகியவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். இதை அறிவிப்பவர் அபுதர்தார் அலி அவர்கள். நூல் முகமது முஸ்னத் அகமதுல அல்லாஹ் இது குறித்து விளக்கியிருக்கான். தான் சூனியத்தை ஒருவன் நம்பினால் அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பதை இந்த நபி மொழி தெளிவாக சொல்கிறது. எந்த வியாக்கானமும் கொடுக்க முடியாத வகையில் இதன் வாசக அமைப்பு அமைந்துள்ளது. சூனியத்துக்கு ஈமான் கொண்ட கூட்டத்தினருக்கு இந்த ஹதீஸ் மரண அடியாக இருப்பதால் இதை மறுப்பதற்கு பலவராக முயற்சித்து வருகின்றனர். சூனியத்திற்கு ஈமான் கொண்டவர்கள் முஸ்னத் அகமதில் இப்படி ஒரு ஹதீஸ் இல்லவே இல்லை என்று அதிரடியாக மறுக்கிறார்கள். பிரச்சனை இந்த பிரச்சனையினால் இது இல்லவே இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. சூனியத்தை உண்மை என்று நம்புபவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்ற சொல் ஹதீஸ் சாஃப்ட்வேரில் தவறாக இடம்பெற்றுள்ளது. எந்த அச்சு பிரதியிலும் இந்த வார்த்தை இடம்பெறவில்லை என சாஃப்ட்வேரிலே ஏற்பட்ட பிழையை ஆதாரமாக்கி முழுமையாக ஆய்வு செய்யாமல் நுனிப்புல் மேய்ந்துவிட்டு இந்த ஹதீஸை நாம் ஆதாரமாக காட்டியதாக சொல்லி திரிகிறார்கள். சிஸ்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படி தப்பாக இருக்கும்ல, அதை சொல்கிறாங்க. இவர்கள் கைவசம் வைத்துள்ள முஸ்னத் அகமது அச்சு பிரதியில் அந்த ஹதீஸ் விடுபட்டுள்ளதை அறியாமல் இப்படி வாதம் வைக்கின்றனர். அதான் இல்லாத ஒன்றை சேர்ப்பது என்றால் அது ஒரு சொல்லாக அல்லது ஒரு வார்த்தையாக இருந்தால் கவனக்குறைவாக சேர்க்கும் வாய்ப்பு உள்ளது என்று கருதலாம். ஆனால் மூல பிரதியில் இல்லாத ஒரு முழு ஹதீஸை ஒருவர் கவனக்குறைவாக சேர்க்க முடியாது. வேண்டுமென்றே அவர் நுழைத்து விட்டார் என்ற கருத்து இதனால் ஏற்படும். இல்லாத ஒன்றை திட்டமிட்டு நுழைத்து விட்டார் என்று முடிவு செய்தால் அவரது நாணயம் கேள்விக்குறியாகி விடுகிறது. இல்லாத ஒன்றை சேர்த்த காரணத்தால் அவரது முழு பிரதியையும் நிராகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும். இல்லாத ஒன்றை சேர்த்தாக்க எப்படி? ஆனால் முழு பிரதியில் இருந்து ஒரு ஹதீஸை கவனக்குறைவாக விட்டிருக்கலாம் என்று முடிவு செய்தால் இது நாணயத்தை பாதிக்காது. இது மனிதர்களிடம் உள்ள பலவீனத்தின் வெளிப்பாடு என்று முடிவு செய்ய வேண்டும். இப்போது முஸ்னத் அகமது என்ற நூலில் ஒரு எழுத்து பிரதியில் இல்லாத ஒன்று மற்றொரு எழுத்து பிரதியில் இருந்தால் அதை தான் நாம் ஏற்க வேண்டும். இந்த அடிப்படையை விளங்காத காரணத்தால் தான் தங்களிடம் உள்ள பிரதியின் சூனியத்தை நம்புபவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்ற ஹதீஸ் காணப்படாததால் எந்த பிரதியிலும் இல்லை என்று அறியாமை காரணமாக வாதிடுகின்றனர். சில மக்கள் சூனியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகத்துக்கே சூனியத்தை வச்சாங்க அப்படின்னு சில மக்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சூனியத்தை பற்றி இல்லை, சூனியம்ன்ற ஒரு விஷயம் கிடையாதுன்னு சொல்கிற நபிக்கே சூனியத்தை வச்சாங்கன்னா இதை அறியாமல் மக்கள் பேசுகிற ஒரு விஷயம். நபிகள் நாயகத்துக்கு யாரும் சூனியமும் வைக்கல, வைக்கவும் முடியாது. சூனியம் வைக்கிறதுனால எந்த பலனுமே இருக்காது. சூனியம் வச்சாக்கா மயக்கம் வரும், கை கால் விளங்காமல் போயிடும், தலை சுத்தும், வாந்தி வரும், வயிற்றால ஓடும், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு மக்கள் வந்து சும்மா ஒரு காசுக்காக மக்களை முட்டாள்தனமாக ஏமாத்திட்டு இருக்காங்க. அது தெரியாத மக்கள் இன்னமும் சூனியம் இருக்குது, அந்த சூனியம் வந்து வச்சாக்கா உங்களுக்கு கை கால் முடங்காமல் போயிடும், இந்த மாதிரி எல்லாம் அறியாமையாக பேசிகிட்டு இருக்காங்க. சின்ன குழந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை சில மக்கள் நம்புறதுனால தான் அவங்க சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது. அது உண்மைன்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க அந்த சொர்க்கத்தினுடைய வாடை, அந்த சொர்க்கத்தின் பக்கம் போகிற வாய்ப்பே இருக்காது. அதான் நபிக்கே சூனியம் வைத்தன்னு சொல்லிக்கிட்டு திரியிற மக்கள் கவனமாக இருங்க.
நபிக்கு அப்படி ஒரு காரியம் யாராலையும் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டாங்க. சூனியம் வச்சாங்கன்னு சொல்கிறது மிகப்பெரிய பொய்யான ஹதீஸ். அதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க இப்போ உள்ள காலகட்டத்தில். இஸ்லாத்தில் இல்லாத ஒரு புதுமையை யார் பித்தாத்தான ஒரு புதுமை, புதுமைனா பித்தாத்தை யாரை வெளிப்படுத்துகிறாங்களோ அது அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். அது நரகத்தை கொண்டு போய் தான் சேர்க்கும். அதுவும் இணை வைக்கிற ஒரு செயல் தான். அதனால் அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்த நீங்களாக கற்பனை பண்ணி பேசுனீங்கன்னா அது அல்லாவுக்கு பிடிக்காது. அல்லாஹ் அதுக்கேற்ற தண்டனையை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான். சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாத மக்களே. அதனால் சூனியத்தை நம்புறதை விட்டுட்டு மக்கள் ஏமாறாமல் அறிவோட சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. நபிகள் நாயகத்துக்கெல்லாம் யாராலையும் சூனியம் வைக்க முடியாது. சூனியம் அந்த காலத்தில் இருந்தாலும் நபிகள் நாயகத்துக்கு யாருமே வைக்கல. அந்த சூனியம்ன்ற ஒரு வார்த்தை மூசா நபி அந்த பாம்பு தடியை தின்னு அந்த பாம்போட அந்த சூனியக்காரங்கள் பாம்பையே அல்லாஹ் வந்து அந்த சூனியம் சொன்ன மனிதர்கள் அப்படியே ஆச்சரியப்பட்டு அல்லாவை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சூனியம் செய்யப்பட்டவர்கள் அந்த மாதிரி ஒரு தடியை தூக்கி போட்டதும் மூசா நபி போட்ட தடி அந்த அதில் உள்ள பாம்பை அந்த அந்த தடியின் மூலியமாக வந்த மாயாஜால வித்தை அது போய் சூனியம்னு சொல்கிறாங்க. அது நம்ம அது கண்ணுக்கு நேராக தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு ட்ரிக்கு மூலியமாக கண்ணுக்கு மறைவாக அந்த மாதிரி டக்குன்னு சுறுசுறுப்பாக செய்யும் பொழுது அந்த மாதிரி மறைக்குது. அதனால் இதை போய் அவங்க சூனியம் நம்பி சில மக்கள் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் மேஜிக்கெல்லாம் சூனியம் கிடையாது. அது சும்மா கண்ணுக்கு கண் கட்டி வித்தை அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இந்த கண்ணுக்கு நேராக தான் செய்வாங்க, நமக்கு தெரியாது, அவ்வளோதான். மற்றபடி இதில் உள்ள ட்ரிக் எல்லாமே இப்போ யூடியூப்பில் வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, இப்படி தான் நாங்கள் செய்கிறோம், அப்படி தான் செய்கிறோன்னு. அது ஜஸ்ட்டு ஒரு டேலண்ட், அவ்வளோதான். மற்றபடி சூனியத்தை நம்புகிறவங்க சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். நபிக்கு எந்த மனிதரும் சூனியம் வைக்கல. அதனால் அவங்க இந்த மாதிரி யூடியூப்பில் தப்பான வீடியோலாம் இஸ்லாத்தை பற்றி வருது. அதனால் அதை நம்பாமல் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை நினச்சி சூனியத்தை அறவே விடுற அந்த நம்பாமல் இருக்கிற முயற்சியை எடுக்க முயற்சி பண்ணுங்கள். சூனியம் வச்சாலும் எந்த மனிதருக்கும் எதுவும் நடக்காது. அல்லாஹ் நாடாமல் நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. அதனால் அந்த சூனியத்திற்கு தேவையில்லாமல் காசை கொடுத்து வீண் விரயம் பண்ணுறதுக்கு தர்மம் செஞ்சாதான் அல்லாஹ்கிட்ட நெருங்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.